ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். friday morning நம்ம வீட்டில் எப்படி இன்றைக்கி பூஜை பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்க்கலாங்க. இன்றைக்கி அக்ஷய திதிங்க. அக்ஷய திதி அப்படின்னு சொல்லும் பொழுது அமாவாசைக்கு மூணாவது நாள் வர்றது தாங்க அக்ஷய திதின்னு சொல்லுவோம். நான் சுக்கிரவார அக்ஷய திதி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருது. நம்ம என்ன என்னென்ன பொருள்லாம் வாங்கலாம் வாங்கியிருக்கோம் அப்படின்றத பார்த்துடலாங்க. நான் மார்னிங் பூஜைக்கு அப்படின்னும் பொழுது சிம்பிளாகவே வாங்கி எல்லா பொருளையும் வாங்கி நான் வந்து பூஜை பண்ணியிருக்கிறேங்க. தங்கம் வெள்ளி பொருள் தான் வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்மளுக்கு பிடிச்சமான பொருள், நம்ம ஆசைப்பட்ட பொருள், அதே மாதிரி நம்மளுக்கு என்ன தேவையோ அந்த பொருளை வாங்கினா கூட நம்மளுக்கு போதுங்க. இன்றைக்கி நான் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாங்க. அதே மாதிரி இன்றைக்கி அக்ஷய பாத்திரமும் ரெடி பண்ணலாம். நான் வந்து ஆல்ரெடி எங்கள் வீட்டில் அக்ஷய பாத்திரம் வச்சுருக்கேன். அதனால நான் அக்ஷய பாத்திரம் இன்றைக்கி புதுப்பிச்சு கொள்ள போகிறேன், அவ்வளோதாங்க. அதே மாதிரி இன்றைக்கி என்னென்ன மங்கள பொருள்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்றத பார்த்துடலாங்க. முதல் முதலாக மங்களத்தின் அடையாளம் சொல்கிற பொருள் வந்து கல்லுப்பு, அது வாங்கியிருக்கேன். கற்கண்டு, அவல், மொச்சை பயிறு, பச்சரிசி, இது அஞ்சு பொருள் தாங்க நான் வாங்கியிருந்தேன். அதே மாதிரி எனக்கு பூஜைக்கு சில பொருட்கள்லாம் தேவைப்பட்டு இருந்துச்சு, அதை நான் இன்றைக்கி வாங்கலான் இருக்கிறேங்க. என்னென்ன பொருள்லாம் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஈவினிங் பிளாக்ல போடுறாங்க. இந்த அக்ஷய திதிக்கு உங்களுக்கு எல்லா வளங்களும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. பாய்.